வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி ஒரு தனி வீடு த்ரீ பிஹெச்கேல சூப்பரான ஏரியா, பக்காவான ஏரியாவில் தான் இந்த வீடை பார்க்க போகிறோம். புது பில்டிங் அப்படியே கட்டி அப்படியே வாடகை விட்றாங்க. சூப்பர் பில்டிங்குங்க. மூணு பெட்ரூமுங்க. என்ட்ரன்ஸ் கிரில் கிரேட்டோட மெட்டல் கேட்டோட சூப்பராக இருக்குது. அதாவது இது வந்து Innova car parking. Innova car parking car வந்து ஒரு பதினஞ்சு அடி இருக்குன்னா இருபத்தஞ்சி அடி நீளம் இருக்குங்க அந்த கார் பார்க்கிங் ஏரியா. ஃப்ரண்ட்லேயே ஸ்டேர்கேஸ் வந்துடுது. மோட்ரு தண்ணி எல்லாம் பக்காவாக இருக்குங்க. போர் தான் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் முனிசிபாலிட்டி தண்ணி வந்துடுது. என்ட்ரன்ஸ் ஏரியா தான். என்ட்ரன்ஸில் மெட்டல் கேட் ரெண்டு கொடுத்துருக்காங்க. மெயின் பெரிய ஹால். இந்த ஹால் மாசான ஹாலு, நல்ல பெரிய ஹாலு. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா ஃபீலாக இருக்கும். பெரிய ஹாலு. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம். நிலைக்கு அந்தாண்ட தான் பெட்ரூம், இது பாத்ரூம் ஒன்று வந்திருக்கு இப்போ. அதேமாரி இந்த பெட்ரூமும் நல்லா மாசாக பெரிய பெட்ரூமுங்க. நல்ல பெரிய பெட்ரூமு. ஏசி பாயிண்ட் இருக்குது. இந்த பக்கம் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு மூணு பெட்டு போடுற அளவுக்கு சைஸ் இருக்குங்க பெட்ரூம். இந்த டோரை ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா western toilet attach, western toilet attach. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காமன் காமன் வந்து Indian with bathroom, Indian toilet with bathroom common. அடுத்தது பெரிய பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து சிங்கிள் காட் பெட்ரூமு. ஆனால் இது சிங்கிள் காட்டுன்னு சொல்ல முடியாது, டபுள் காட் அளவுக்கு பெருசுங்க. நல்லா மாசாக பிளான் பண்ணி பக்காவாக கட்டியிருக்காங்க. ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே இந்த கிச்சன் ஏரியாவும் பார்த்துருவோம். பெயிண்டிங் வேலையெல்லாம் முடியுதுங்க, நாளையோடு முடிஞ்சிடும். கரெக்டாக டூ டேஸில் பெயிண்டிங் வேலை முடிஞ்சிடும். கிச்சன் ஏரியா கிச்சன் ஏரியா பக்காவாக வாஸ்துபடி நல்லா கட்டி மேலே ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணி எக்ஸாஸ் ஃபேனெல்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்படியே புது பில்டிங், யாரும் யூஸ் பண்ணல. யார் வராங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு. ஆமாம், இது கொல்லைக்கு போகிற வழி. இது பூஜை ரூம். பூஜை ரூம் நல்லாயிருக்கு. சூப்பராக டெக்கரேட் பண்ணி வால் டைல் வந்து நல்லா ஸ்டிக்கரிங் மெத்தடில் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு தனி ரூமுங்க. ஆமாம், நம்ம பழைய ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு போட்டு வைக்கிறது கொள்கிற வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு இதில் இருக்குது. வாஷிங் மிஷினுக்கு தனி ரூம். கொல்லையில் ஒரு பத்தடி ஸ்பேஸ் உள்ள இடம் இருக்குங்க, கார்டன் பர்பஸ். இந்த கொல்லையில் உள்ள ஸ்டேர்கேஸ் மூலியமாக மாடிக்கவும் போகலாம். ஃப்ரண்ட் ஏரியாவில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேர்கேஸ் மூலியமாகவும் மாடிக்கு போகலாம்.
மாடி நல்லா இருக்குது. அதுமாரி ஹேண்டில் வந்து மெட்டலில் தான் கொடுத்துருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ தயவு செஞ்சு உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு வேணும் கேட்டால் சொல்லி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. மாடி சூப்பராக இருக்குங்க. பெயிண்டிங் சுற்றிலும் வீடு, நீங்களே பார்க்கலாம், சுற்றிலும் வீடு. வாங்க மாடியில் உள்ள பெட்ரூம் பார்த்துருவோம். கீழே ரெண்டு பெட்ரூம் ரெண்டு டாய்லெட் பார்த்தோம். மாடியில் ஒரு பெட்ரூமு, டாய்லெட்டு ப்ளஸ் கிச்சன் ஏரியாவும் இருக்குது. எல்லாத்துக்கும் ஏசி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கீழே மேலே சேர்த்து மொத்தமாக பன்னெண்டாயிரரூவா தான் வாடகை கேட்குறாங்க. ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸுங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸு சேஃப் அண்ட் செக்யூரான ஏரியாவில் தான் இருக்குது. கும்பகோணம் மெயினான ஏரியா, செட்டி மண்டபம். இங்கே வெஸ்டர்ன், அதாவது ஒரு இந்தியன் ரெண்டு வெஸ்டர்ன். வாங்க பின்னாடி சைடு அந்த சேர்க்கஸ்லேருந்து வர வழியை கட்டிடுவோம். மாடி பக்கத்தில் உள்ளதெல்லாம் ஓப்பன் டெரஸ் தான். ஓப்பன் டெரஸ்ஸு. இங்கே பாருங்க பெயிண்டிங் வேலை நடந்துகிட்ருக்கு, முடிய போகுது. நாளையோட லாஸ்ட்டு ஒரு ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். உடனே புக் பண்ணுங்கள். இதேமாதிரி வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யாருக்கு வேணுமோ ஷேர் பண்ணுங்கள். யார் வீடு சேல்ஸ் வேணால் கூப்பிடுங்க.
மறக்காமல் Success Karthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.